ஆரம்பிச்சிடலாங்க. எள்ளும் கருப்பு உளுந்தும் சேர்ந்த ஒரு சட்னி, நல்லா கால்சியம் ரிச்சான சட்னி. அரைச்சி எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான ஹெல்த்தியான சட்னி ரெடிங்க. இதுக்கு இதான் வேலை, அந்த கோலத்தை கலக்கிறது. மார்கழி மாசம்னாலே ஒரு கொண்டாட்டம் தாங்க. அப்படியே கிருஷ்ணர் பாட்டு போயிட்டு இருக்கு டிவியில.
காலிஃப்ளவர் வந்து ரெண்டு ரவுண்டு பொரிச்சு எடுத்துட்டேன். வெஜிடபிள் ரைஸ்
சட்னி தாளிச்சாச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியான chutney ready. Hi friends, welcome to Santhiya's kitchen. அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தா, பசங்களுக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ் பண்ணுறேன், அது பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹெல்த்தியான சட்னி தான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கடகடன்னு வேலை செய்ய ஆரம்பிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வெஜிடபிள் ரைஸ்க்கு ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பசங்களுக்கு வரைக்கும் தான் பண்ண போகிறேன். ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் இப்போவே கிளம்பிடுவாங்க. அவங்களுக்கும் பசங்களுக்கும் காலை டிஃபனு, பசங்களுக்கு வரைக்கும் தான் லஞ்ச் பாக்ஸ். நான் சட்னி பண்ண போகிறேங்க, ஒரு ஹெல்த்தியான சட்னி. தோல் உளுந்தும் நம்ம எள்ளும் சேர்த்து ஒரு அருமையான சட்னி. ஏன்னா இந்த குளிர் நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு போன் ப்ராப்ளம் வரும், முடக்குவாதம் உள்ளவங்க ரொம்ப வலியாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும், சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட் வந்து. அதனால நம்ம இன்னைக்கு அந்த சட்னி தான் பார்க்க போகிறோம். கடகடன்னு ஆனியனை கட் பண்ணிடுறேங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாங்க, இங்கே பாருங்க, ரைஸ் வந்து ஊற வச்சுட்டேன். அரிசி வந்து ஊற வச்சுட்டேன், ஒரு டம்ளர் அரிசி. வெஜிடபிள் ரைஸ் வந்து காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணியும் போட்டு பண்ண போகிறேன். சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பகோடா கேட்டாங்க, ஊற வச்சாச்சு. இன்னைக்கு இதெல்லாம் தான் பண்ண போகிறேன். இதை நான் வந்து உங்களுக்கு ரெசிபியாக ஷேர் பண்ணாமல் சட்னி மட்டும் ஷேர் பண்ணுறேங்க. கடகடன்னு ஆன் பண்ணிடலாங்க. இந்த பக்கம் டீ போட்டுலாம், இந்த பக்கம் வெஜிடபிள் ரைஸ் செஞ்சிடலாம். வெஜிடபிள் ரைஸ் வந்து நான் செஞ்சு முடிச்சிடுறேங்க. வெஜிடபிள் ரைஸ் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சட்னி ஷேர் பண்ணுறேன். மார்கழி மாதம்னால எப்பவுமே ஒரு திருவிழா மாதிரி எனக்கு ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா என்னால் பண்ண முடியலைங்க எதுவுமே, ரொம்ப கோல்ட் ஆயிடுச்சு. மார்கழி ஃபஸ்ட்டு செகண்ட் விட்டு தேர்ட்லேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கேன். சைனஸ் ரொம்ப அதிகமானதுனால பனியில் போக முடியல. இன்னைக்கு வந்து அலாரமே இல்லாமல் நாலு மணிக்கு எழுந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேங்க.
கேமராமேன் பார்த்தீங்கன்னா டீ இருந்தால் தான் வேலையாகும். அதனால் ஃபர்ஸ்ட்டு டீ போட்டுடலாம். நல்லா இன்னைக்கு ஏலக்காய் சுக்கெல்லாம் போட்டு ஒரு அருமையான டீ. ஃபர்ஸ்ட் நம்ம டீ தூள் போட்டு கொதிக்க வச்சிடலாம். டீ வடிகட்டிடலாங்க. இட்லி ஊற்றி வச்சிட்டேன். வெஜிடபிள் ரைஸ் பார்த்தீங்கன்னா தாளிச்சாச்சுங்க. குக்கரில் போட்டாச்சு. வெஜிடபிள் ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே நம்ம டீயை குடிச்சிடலாம். டீ குடிச்சிட்டு வந்துடலாங்க. எனக்கும் என் மகனுக்கும் ஊற்றிருக்கேன். பாப்பா இப்போ தான் எழுந்திருக்கா. ஹஸ்பண்ட் இனிமேல் தான் எழுந்திருப்பாங்க. கடகடன்னு இன்னும் சட்னி ரெடி பண்ணோம். டீ குடிச்சிட்டு வந்து நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். கடகடன்னு டீ குடிச்சிடலாங்க. எப்படி புகையா போகுது பாருங்க. இந்த பக்கம் ஊதுவத்தி, இந்த பக்கம் டீயோட புகை. அங்கே பார்த்தீங்கன்னா கண் சண்முக கவசம் சாமி பாட்டு போயிட்டு இருக்கு. காலையில பார்த்தீங்கன்னா ஒரே இனிமையா இருக்குங்க. இந்த இடத்துல உட்காந்து டீ குடிச்சாதான் அந்த நாளே என்ன சொல்றது ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். வெளியில சில்லுன்னு இருக்கு. அப்படியே ரசிச்சுட்டே குடிக்கலாம். காலையில இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த இடம் தாங்க. கடகடன்னு சட்னிக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டுங்க. ஏன்னா ஏழு மணிக்கெல்லாம் கிளம்புவாங்க. சிக்ஸ் தேர்ட்டி ஆக போகுது. சட்னி அரைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். காலிஃப்ளவர் பகோடா மட்டும்தான் போடணும். சட்னிக்கு பார்த்தீங்கன்னா பெருசா ஒரு வெங்காயம், மீடியம் வெங்காயமா இருந்தால் ரெண்டு வெங்காயம் அளவுக்கு கணக்கு வருதுங்க. நான் பெருசா இருக்கு வெங்காயம், அதனால ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இப்போ ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. எள்ளும் கருப்பு உளுந்தும் சேர்ந்த ஒரு சட்னி, நல்லா கால்சியம் ரிச்சான சட்னி. உளுந்து பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பூன் ஆட் பண்றேன். நாலு என்னங்க அஞ்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது சின்ன ஸ்பூனா இருக்கு, நான் ஒரு அஞ்சு ஆறே போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு நாலு ஸ்பூன் கணக்கு வருங்க. கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளு தான் சேர்க்குறேன். எள்ளு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேங்க. ரெண்டு எள்ளுமே மிக்ஸ் ஆகிருக்கு, கருப்பு வெள்ளை எள்ளு ரெண்டு ஸ்பூன். மூணு காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு புளிங்க. இதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுபடணுங்க. குட்டி தேங்காய் பாருங்க, இது நம்ம வீட்டு தேங்காய் உடைச்சேன். சூந்து எடுத்துக்கலாம் நம்ம இதை. குட்டியா இருக்கிறதுனால இந்த ஒரு அரை முடி நான் அப்படியே சேர்க்க போறேங்க. இது பார்த்தீங்கன்னா கால் முடி அளவு தான் கணக்கு வரும். சின்னதா இருக்கு இது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமா ஆயிடுச்சு. கட் பண்ணி வச்சிருக்க ஒரு வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். நீ போய் குளிச்சுட்டு வந்துரு சரத், போ.
இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுன்னா சட்னி ரெடி நமக்கு. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். இந்த தேங்காவை இதில் சேர்த்துட்டு நம்ம சும்மா ஒரு ரெண்டு மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கொத்தமல்லி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நான் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த கொத்தமல்லியும் நம்ம இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம கொத்தமல்லி சேர்க்குறோம். அப்போதான் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மனம் கிடைக்கும். அரைச்சி எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான ஹெல்த்தியான சட்னி ரெடிங்க. இப்போ காலிஃப்ளவர் போட்டுலாங்க. ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. மார்கழி மாசம்னாலே ஒரு கொண்டாட்டம் தாங்க. அப்படியே கிருஷ்ணர் பாட்டு போயிட்டு இருக்கு டிவியில, கோவில்ல பாட்டு காலையிலேயே போட்டுறாங்க. ஒரு திருவிழா மாதிரியே இருக்குங்க இந்த மார்கழி மாசம். இட்லி கொஞ்சம் ஆறிடுச்சுங்க, இட்லி எடுத்துடுறேன். மார்கழி மாசம்னா எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. ஏன்னா எனக்கு இந்த ட்ரெடிஷ்னலாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். மார்கழி மாசம்னா அவ்வளோ பிடிக்கும். கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி கூட சரி, காலையில எழுந்து மார்கழி மாசம்னா கோலம் போடணும். அதுவும் இந்த பதினஞ்சு புள்ளி பதினோரு புள்ளி இந்த மாதிரிலாம் வச்சு போகிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ வந்து சைனஸ்னால என்னால் பெருசாலாம் போட முடியல, சின்ன சின்னதாக போட்டு வந்துடுறேன். அதுக்கு என்னவோ எனக்கு ஒரு ஃபீலிங்காகவே இருக்கு, போட முடியலையே, நம்மளால பண்ண முடியலையே அப்படின்ட்டு. ஆனால் வீட்டில் வந்து திட்டுறாங்க, உனக்கு ஹெல்த் தான் முக்கியம், நீ ஹெல்த் தான் பார்க்கணும் அப்படின்ட்டு. சரி, இந்த மார்கழிலாம் என்ன அடுத்த மார்கழி பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சட்னி மட்டும்தாங்க பண்ணணும். பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஜீவன் உட்காந்துருக்குல்ல, இந்த ஜீவன் தாங்க வந்து கோலத்தை தினம் கலைச்சிட்டு போயிடுவாங்க பாருங்க. படிக்கட்டுலாம் கலைச்சிடுவாரு. இதுக்கு முன்னாடி நடுவுலயே உட்காந்து கலைக்கும். காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாங்க. அப்படியே கருவேப்பிலை போட்டோடனே வாசனையா இருக்கு. நேத்ரா வந்து ஸ்கூலுக்கு எனக்கு காலிஃப்ளவர் தான் வேணும்னு கேட்டா, பார்த்தீங்களா நல்லா கிறிஸ்பியா ரெடி ஆயிடுச்சுங்க. கிறிஸ்பியா ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்த உடனே அதனுடைய மனமே வேற லெவலுங்க. அப்படியே சுட சுட பிளேட்ல போட்டலாமா?
காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுண்டுமே பொரிச்சு எடுத்துட்டேங்க. வெஜிடபிள் ரைஸும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி ஆற வச்சாச்சு. இட்லியும் ரெடி, சட்னியும் அரைச்சி வந்துட்டாங்கன்னா ரெடிங்க.
கடகடன்னு லஞ்ச் பேக் பண்ணிடலாங்க, டைம் ஆயிடுச்சு. இந்த சட்னி மட்டும்தாங்க நான் அரைக்கணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மிக்சி இன்னைக்குன்னு பார்த்து ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. சட்னி அரைக்கிறதுக்கு ஆன் பண்ணுறேன், உள்ளே இருக்கும் இல்லையா அந்த இது போயிடுச்சு. சரி, பிரவீன் கிட்ட கொடுத்துருக்கேன் அரைச்சிட்டு வர சொல்லி. அதுக்குள்ளே நம்ம லஞ்ச் பேக் பண்ணிடலாம். ரெண்டு பேருமே ஸ்நாக்ஸ் வேண்டான்றாங்க, எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. காலிஃப்ளவர் வச்சிடலாம். ரெண்டு பேருக்குமே காலிஃப்ளவர் வந்து ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி காலிஃப்ளவர் பக்கோடா போட்டால் ஷாரத்துக்கு நேத்ராக்கு ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் க்ளோஸ் பண்ணணும். இன்னும் டைம் இருக்குது, அதுக்குள்ளே ஆறிடும்.
பிரவீன் ரூமுக்கு போயிட்டு சட்னி அரைச்சிட்டு வந்துட்டான் சரத். நான் பார்த்தீங்கன்னா ரெடியாக தாளிச்சு வச்சுட்டேங்க. இப்போ நம்ம சேர்த்துடலாம்.
சட்னி தாளிச்சாச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியான சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா ஆவி பறக்க இட்லியோட இல்லை கல் தோசையோடலாம் வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியான சட்னி, ஒரு கால்சியம் ரிச்சான சட்னின்னு சொல்லலாம். போன் ப்ராப்ளம் உள்ளவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. வச்சிடலாம், நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. கடகடன்னு டைம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, பார்க்கறதுக்கே அருமையாக இருக்கு. நல்லா சூப்பரான இட்லியும் அதுக்கு ஹெல்த்தியான சட்னியும் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. டைம் ஆயிடுச்சு, டிஃபன் கொடுக்கணும். இதாங்க என்னுடைய நாலரை டு ஏழு வரைக்கும் இப்படி தாங்க என்னுடைய ஒர்க் பிஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிடலாம். Thank you.